எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எஸ்டர்டே current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, கவனிங்க. செப்டம்பர் இருபது இருபதாம் தேதி current affairs revision. First question, வேலூரில் உள்ள காவல் பயிற்சி பள்ளிக்கு யாருடைய பெயரானது சூட்டப்பட உள்ளது? Answer option B Velu Nachiyar. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தொகுதி மேம்பாட்டு நிதியாக மத்திய அரசு எத்தனை கோடி வழங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐந்து கோடி ரூபாய். எத்தனையாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி விதிப்பு வரம்புகள் மாற்றி அமைக்கப்பட்டன? ஆன்சர் ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம். நான்காவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக விமானங்களில் காணப்படும் அதிநவீன வசதிகளுடன் வந்தே பிரைட் ரயில்கள் எங்கு தயாரிக்கப்படுகின்றன? Answer option D Chennai. தமிழக ஆவண காப்பகம் எந்த ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல். தேர்தல் ஆணையத்தில் அரசியல் கட்சிகள் எந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்கின்றன? ஆன்சர் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு. பக்ராம் விமான தளம் கீழ்கண்ட எந்த நாட்டுடன் தொடர்புடையது? Answer option A Afghanistan. சமீபத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தகவல் தரவு மையத்தை எங்கு தொடங்கி வைத்தார்? Answer option A Chennai. குரோஷியாவில் நடைபெறும் உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் அண்டிம் பங்கால் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் சி வெண்கல பதக்கம். எந்த ஆண்டிற்குள் ராபிஸ் தொற்றை முழுமையாக ஒழிப்பதற்கான தேசிய திட்டத்தை மத்திய அமைச்சகம் முன்னெடுத்துள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள். மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கென அமைக்கப்பட்ட தனி ஆணையத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு க ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆஸ்கர் விருதுக்கான இந்தியாவின் அதிகாரப்பூர்வ தேர்வாக எந்த திரைப்படம் தேர்வாகி உள்ளது? Answer home bound. சரி, இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். So twenty one twenty two September current affairs. First question பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஸோ தாதா சாஹேப் பால்கே விருது அப்படிங்கிறது இந்திய திரைத்துறையில வழங்கக்கூடிய மிக உயரிய விருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இப்போ எப்படி விளையாட்டுத்துறையில பார்த்தீங்கன்னா உயரிய விருதா வந்து தியான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படிங்கிறது வழங்குறாங்க.
அதே மாதிரி இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா குடிமகன்களுக்கு, சிட்டிசனுக்கு வந்து உயரிய விருதாக பாரத் ரத்னா விருது வழங்கப்படுது. அந்த மாதிரி நடிகர்கள் அப்புறம் இயக்குநர்கள் இந்த மாதிரி திரைத்துறையில இந்தியாவில் வழங்கக்கூடிய மிக உயரிய விருது தான் தியான்சந்த் கேல் ரத்னா விருது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தியான்சந்த் கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. யாருக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா மோகன்லால். ஆன்சர் ஆப்ஷன் சி மோகன்லால். இவர் ஒரு மலையாள நடிகர். நம்ம மலையாளம் மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகள்ல இவர் நடிச்சிருக்காரு. இந்த மோகன்லால் அவர்கள் எப்போ வந்து திரையுலகுக்கு அறிமுகமாகிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல வெளியான மஞ்சள் விரிஞ்ச பூக்கள் அப்படிங்கிற திரைப்படத்துல தான் அறிமுகமாயிருக்காரு. அதுல வந்து வில்லனா நடிச்சிருப்பதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு இப்போ திரையுலகில் வாழ்நாள் சாதனையாளர் விருதாக வழங்கக்கூடிய தாதா சாஹேப் பால்கே விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது வழங்கும் விழா எங்கே நடக்க போகுது அப்படின்னா டெல்லியில நடக்க போகுது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா டெல்லியில நடக்க போகுது. அங்கேதான் இந்த தாதா சாஹேப் பால்கே விருதை மோகன்லாலுக்கு வழங்க போறாங்க. ஸோ நெக்ஸ்ட் இவர் இந்த விருது மட்டும் இல்லை, ஏற்கனவே ரெண்டு தேசிய விருதுகள் நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்காரு. கேரள மாநில அரசு விருதுகள் ஒன்பது விருதுகள் வின் பண்ணியிருக்காரு. அடுத்து பத்மஸ்ரீ விருது, நம்ம நம்ம நாட்டுடைய குடிமக்களுக்கான நான்காவது உயரிய விருது பத்மஸ்ரீ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இவருக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ தாதா சாஹேப் பால்கே விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. தாதா சாஹேப் பால்கே விருது அப்படிங்கிறது எந்த வருஷத்துல இருந்து வழங்கப்பட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து. ஸோ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்தியாவில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கும், அது என்ன உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். சரி, இந்த தாதா சாஹேப் பால்கே விருது இந்திய துறைத்துறையில மிக உயரிய விருதாக கருதப்படுது. இப்போ மோகன்லால் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தாதா சாஹேப் அந்த பேர்ல தானே அறிவிக்கிறாங்க. அது யாரு தாதா சாஹேப் பால்கே அப்படின்னா இந்திய திரைத்துறையுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் தாதா சாஹேப் பால்கே. ஏன் இவர் அப்படி அழைக்கப்படுறாரு அப்படின்னா இவர் தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிலிமை வந்து ஃபில்மை வந்து இயக்கியிருக்காரு. அந்த திரைப்படத்தோட பேரு ராஜா ஹரிச்சந்திரா. ஸோ இதுதான் இந்தியாவுடைய முதல் திரைப்படம். அதை இயக்கியவர் தான் தாதா சாஹேப் பால்கே. அதனால தான் அவர் இந்திய துறைத்துறையின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இந்த முதல் திரைப்படமான ராஜா ஹரிச்சந்திரா அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆனிச்சு. அவார்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து வழங்கிட்டு வராங்க. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம்.
ஸோ பாருங்க, தமிழ்நாட்டிலேருந்து இந்த தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா கே பாலச்சந்தர் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்துல வழங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமிதாப் பச்சன், அப்புறம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான விருது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருது வஹீதா ரஹ்மான், ஆஷா பரேக் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான விருது கொடுத்திருக்காங்க. அடுத்து தாதா சாஹேப் பால்கே விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா மிதுன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ரீசெண்டாக வழங்கினது தமிழ்நாட்டிலேருந்து இந்த விருது பெற்றவங்க, இதெல்லாம் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கணும் ஒரு தடவை. அடுத்து ரெண்டாவது கேள்வி, நாட்டிலேயே முதல் முறையாக புல்லட் ரயில் திட்டமானது மும்பை டு அகமதாபாத் இடையே எத்தனை கிலோமீட்டர் தொலைவுக்கு தொடங்கப்பட உள்ளது? இந்த கொஸ்டின் நம்ம அடிக்கடி பார்த்தது தான். ஸோ புல்லட் ரயில் பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க உலகிலே ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறம் இப்போது அந்த ஜப்பான் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்தியாவையும் டெவலப் டெவலப் பண்ணுற வகையில் புல்லட் ரயில் திட்டமானது தொடங்குறாங்க. அதில் முதல் புல்லட் ரயில் அப்படிங்கிறது நம்ம நாட்டின் எந்த ரெண்டு நகரங்களை இணைக்கும் வகையில் தொடங்குறாங்கன்னா மும்பை டு அகமதாபாத், அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்துடைய மும்பையும் குஜராத் மாநிலத்துடைய அகமதாபாத்தை இணைக்கிற வகையில நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டம் செயல்படுத்த போறாங்க. ஸோ இந்த ரயில் வழித்தடம் எவ்வளோ கிலோமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ஐநூத்தி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த புல்லட் ரயில் திட்டம் பத்தி நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் திட்டமானது ஐநூத்தி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மும்பையும் அகமதாபாத்தையும் இணைக்கும் வகையில் இதை நிறுவுறாங்க. இப்போ பல்வேறு பணிகள் அதில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டுடைய நிதி உதவி மூலமாக மேற்கொள்றாங்க. மொத்தமா இந்த திட்டத்துக்கு ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு லட்சம் கோடி செலவாகும். அதுல ஜப்பானுடைய நிதி பங்களிப்பும் இருக்கு, கடன் கொடுக்குறாங்க ஜப்பான். ஸோ உலகின் முதல் புல்லட் ரயில் அப்படிங்கிறது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ரீசன் நியூஸ், நாட்டின் முதல் வந்தே மெட்ரோ ரயில் சேவை அகமதாபாத் டு புஜ் இடையே தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து அம்ருத் பாரத் ரயில் திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிப்ரவரியில தொடங்கியிருப்பாங்க. அதாவது இது எதுக்காகனா ரயில் நிலையங்களை உலக தரத்துல மறுசீரமைக்கணும். அங்கே வந்து வெயிட்டிங் ரூமு, லிஃப்ட்டு, எஸ்கலேட்டர், அப்புறம் பயோ டாய்லெட், இந்த மாதிரி வைஃபை வசதி, இந்த மாதிரி நிறைய உலக தரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அம்ருத் பாரத் ரயில் திட்டம். படுக்கை வசதியுடன் வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிறது பெங்களூர்ல தயாரிச்சிருக்காங்க. பதினாறு பெட்டிகளோட முதல் நமோ பாரத் ரயில் சேவையானது பாட்னா டு ஜெய்நகர் இடையே தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆப் அப்படிங்கிற செயலியானது தொடங்கப்பட்டிருக்கு ரயில்வே சேவைகளை வழங்கும் வகையில். ஓ அதாவது அனைத்து சேவைகளும் ரயில்வே சேவைகளும் ஒரே இடத்துல கிடைக்கிற வகையில் ரயில் ஒன் அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, ரயில் ஒன். மூன்றாவது கேள்வி, பூம்புகாரில் கடலுக்கடியில் எந்த பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் தொல்லியல் பணியானது மேற்கொள்ளப்படுகிறது? Answer option C, இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம். ஸோ பூம்புகாரில் பார்த்தீங்கன்னா தொல்லியல் பணிகள் மேற்கொள்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து கடலுக்கடியிலையும் பணிகளானது இப்போ மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த கொஸ்டினை இப்போ பார்க்குறோம். ஸோ பூம்புகார் பூம்புகார் அப்படிங்கிறது ஒரு துறைமுக நகரம்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். நிறையா வணிகம் அங்கே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா நூல்கள், தமிழ் நூல்களில் படிச்சிருப்போம். ஸோ இப்போது அந்த பூம்புகாரில் கடலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து தொல்லியல் துறையானது இப்போ தொல்லியல் பணிகளை மேற்கொள்வதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பூம்புகாரில் கடலுக்கடியில் தொல்பொருள் ஆய்வு. அதாவது பார்த்தீங்கன்னா பூம்புகார் அப்படிங்கிறது காவிரி பூப்பட்டு பூம்பட்டினத்தில் உள்ள ஒரு நகரம் தான், ஒரு துறைமுக நகரம் தான் பூம்புகார். ஸோ இப்போ பார்த்தோம்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள ஒரு பகுதியாக இருக்கு. ஸோ இந்த பூம்புகார் அப்படிங்கிறது பண்டைய காலத்தில் உள்ள மிகப்பெரிய கடல் வர்த்தக துறைமுகம். அதிகமாக கடல் வழியாக வர்த்தகம் நடந்த ஒரு துறைமுகம் தான் பூம்புகார். இது வந்து சோழர்களுடைய முக்கிய துறைமுகம் துறைமுகமாகவும் பூம்புகார் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ இந்த பூம்புகாருடைய வளத்தை குறிக்கும் வகையில பட்டினப்பாலையில பாத்தீங்கன்னா நீரின் வந்த நிமிர்மறி நிமிர்பரி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் அப்படிங்கிற லைன் வந்து அதோட வளத்தை குறிக்குதுன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இந்த லைனை. அதனால பார்க்குறோம் இந்த லைனு அது எந்த நூலில் இருக்கு. இதோட மீனிங் என்ன அப்படின்னா கடல் வழியாக, கடல் வணிகம் மூலமாக, பாய்மர கப்பல் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல குதிரைகள் இங்கே கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கடுகுகள், மிளகுகள், கடுகுல கருப்பு மிளகுகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே வந்து கடல் வழியாக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற மாதிரி மீனிங் சொல்லக்கூடியதான் இந்த லைன்ஸ், இந்த டூ லைனுமே. இப்போ இங்கே பூம்புகார்ல வந்து இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம் தமிழ்நாடு தொல்லியல் துறை உதவியோட இப்போ ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. நான்காவது கேள்வி, சரக்கு சேவை வரி விகித குறைப்பின் கீழ் எத்தனை பொருட்கள் மீதான வரியானது குறைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முன்னூத்தி எழுபத்தி ஐந்து பொருட்கள். நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ, அடுத்த தலைமுறைக்கான ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அப்படிங்கிற பேர்ல இப்போ ஜிஎஸ்டி வந்து ஏற்கனவே நாலு விகிதங்கள் வரி அடுக்குகள்ல வந்து வரி விதிக்கப்பட்டது ஜிஎஸ்டி. இப்போ அது ரெண்டு விகிதங்களாக குறைச்சிட்டாங்க, ஃபைவ் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? ஃபைவ் பர்சன்டேஜ், டுவெல், அப்புறம் எயிட்டீன், டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இருந்துச்சு. இப்போ இதை நீக்கிட்டு ரெண்டே விகிதங்களாக குறைச்சிட்டாங்க வரி அடுக்குகளை. இதனால நிறைய பொருட்களோட விலையானது குறையும் சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா சுமார் முன்னூத்தி எழுபத்தஞ்சு பொருட்களோட விலையானது இதனால குறையும்னு சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இன்றைய தினமான செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து அமலுக்கு வந்திருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ நம்ம சமையல் உணவுப் பொருட்கள், தினசரி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், வாகன உற்பத்தி துறை சார்ந்த பொருட்கள், மருத்துவத்துறை சார்ந்த பொருட்கள், சேவைகள் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஜிஎஸ்டியை ரிடியூஸ் பண்ணியிருக்காங்க, ரெண்டே விகிதங்களாக குறைச்சிருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களோட விலை குறையும். ஸோ சாமானிய மக்கள் வந்து அவங்களுடைய சேமிப்பை அதிகரிக்க முடியும் இதனால அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி வரைக்கும் சேமிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா அந்த தனிநபர் வருமானத்துக்கான வரி வரம்பை வந்து பன்னெண்டு லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இதன் மூலமாகவும் இதை வந்து சேமிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கம் டேக்ஸ் கட்டுறோம் இல்லையா, ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்னா இவ்வளோ நம்ம டேக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ என்ன அந்த வரம்பை எவ்வளோவா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, டுவெல் லேக் பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க என்ன பண்ண தேவையில்லை, இன்கம் டேக்ஸ் கட்ட தேவையில்லை. அதை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டு இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க, புதிய வரம்பை நிர்ணயிச்சிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். அடுத்து நாடு முழுக்க ஃபைவ் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி வந்து அமலுக்கு வருது இந்த இன்றைய நாளான செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து. இந்த நடைமுறைக்கான பேர் தான் என்னது, ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ, அதாவது அடுத்த தலைமுறைக்கான ஜிஎஸ்டி சீர்திருத்தம். ஜிஎஸ்டி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இனிஷியலாக எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீன் ஜூலை ஒன்னுல நிறைய வரிகள் விதிக்கப்பட்டது. அதாவது பதினேழு மாநில வரி, பதிமூன்று கூடுதல் வரிகள்னு சொல்லிட்டு நிறைய வரிகள் இருந்துச்சு. அதெல்லாம் ஒருங்கிணைச்சு பதினேழு மாநில வரி பதிமூணு கூடுதல் வரியை ஒருங்கிணைச்சு ஒரே வரியாக அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் ஜிஎஸ்டி. இது கூட ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை அப்படிங்கிற திட்டம் கூட சொல்லுவாங்க அந்த முன்னெடுப்பின் கீழ். ஐந்தாவது கேள்வி, ஊதியம் ஓய்வூதியம் ஆகியவற்றிற்காக மாநில அரசு மேற்கொண்ட செலவானது எத்தனை மடங்கு உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ரெண்டு புள்ளி ஐந்து மடங்கு. ஸோ மாநில அரசு பார்த்தீங்கன்னா நிறைய விகுத மூலதனத்துக்காக செலவு பண்றாங்க, ஊழியர்களுக்கு வந்து ஊதியம் கொடுக்கறதுக்காக செலவு, ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கறது, கடன் வாங்கினதுக்கு வட்டி, இந்த மாதிரி நிறைய வகைகள்ல செலவாகுது. அதுல இந்த குறிப்பிட்ட ஊதியம், ஓய்வூதியம், பொதுக்கடனுக்கான வட்டி, இந்த மாதிரியான காரணங்களுக்காகவே செலவு அதிகரிச்சிருக்கு. லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ரெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு மாநிலங்கள் செய்யக்கூடிய செலவு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ மடங்கு அதிகரிச்சிருக்கு? லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ஊதியம், ஓய்வூதியம், அப்புறம் பொது கடனுக்கான வட்டிக்காக மாநில அரசு செலவு செய்யறதுங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜிடிபியில் மொத்த மாநிலங்களுடைய உள்நாட்டு உற்பத்தியில இது பதிமூணுலேருந்து பதினஞ்சு சதவீதம் எதுக்காகவே செலவு பண்றாங்க, ஊதியத்துக்காகவும் ஓய்வூதியத்துக்காகவும் வட்டிக்காகவும் செலவு செய்யறாங்க ஸ்டேட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட பதினஞ்சு புள்ளி ஆறு மூணு லட்சம் கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க ஊதியம், ஓய்வூதியம், வட்டிக்காக. அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஓய்வூதியத்தை விட பொதுக்கடனுக்கான வட்டிக்கு அதிகமாக செலவு செய்யறதாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கொடுத்துருக்கோம் இல்லையா இந்த பிக்சர் என்னன்னா பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான தமிழ்நாட்டு பட்ஜெட்ல நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் வருது அப்படின்னா அது எந்தெந்த வழிகளில் வருது, ஒரு ரூபாய் செலவாகுது அப்படின்னா எந்தெந்த வழிகளில் செலவாகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதான் இந்த பிக்சர். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ரூபாயில மூணு புள்ளி முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு பைசா வந்து கடன் வராங்களே அந்த கடன் மூலமாக தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ செலவாகிறது பாருங்க, இதுல ஊதியத்துக்காக எவ்வளவு செலவு பண்றாங்க? பதினெட்டு புள்ளி ஆறு பைசா வந்து செலவு பண்றாங்க. அடுத்து வட்டிக்காக பதினான்கு புள்ளி ஐந்து பைசா வந்து செலவு பண்றதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஓய்வூதியத்துக்காக எட்டு புள்ளி ஐந்து பைசா செலவு பண்றதாக தெரிவிச்சிருக்காங்க இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல. ஸோ இதெல்லாமே பார்த்துக்கோங்க. பட்ஜெட் பார்க்காதவங்க ஆல்ரெடி நம்ம பட்ஜெட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனல்ல. Budget video study with Dharshini search பண்ணிங்கன்னா வரும், பட்ஜெட் பார்த்துக்கோங்க. எந்த ஆண்டு இந்தியாவை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? இது நம்ம பார்த்துருப்போம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதாவது நம்ம இந்தியா சுதந்திரம் அடைந்து நூறாவது ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அந்த ஆண்டுல இந்தியா முழுமையான வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவதற்காக நம்ம டார்கெட் வச்சிருக்காங்க அரசு. இப்போ இந்த வளர்ச்சியான நாடு அப்படிங்கிற டார்கெட் எட்டணும் அப்படின்னா பொருளாதாரத்துல மட்டும் நம்மளால எட்டணும் அப்படின்னு கிடையாது, அனைத்து வகைகள்லையுமே பார்க்கணும். ஸோ நூறு சதவீத கல்வி அறிவு அப்படிங்கிறது இந்த வளர்ச்சி ஏற்றதுக்கு அவசியமா இருக்கு. இப்போ கல்வி அறிவு இல்லாதவங்க எவ்வளவு பர்சன்டேஜ் நம்ம இந்தியாவில் இருக்காங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பது கோடி மாணவர்கள்ல தலா ரெண்டு பேருக்கு அவங்க பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த படிக்காத டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் இருக்காங்க இல்லையா, அதுல தலா முப்பது கோடி மாணவர்கள் தலா ரெண்டு பேருக்கு பொறுப்பேற்று அவங்களுக்கு கல்வி கற்பித்து கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த நூறு சதவீத கல்வி அறிவை நம்மளால எட்ட முடியும். இந்த ஒரு முன்னெடுப்புக்கு பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையில அஞ்சு சதவீத ஊக்கத்தொகையானது வழங்கப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவர்கள் சிந்தனையாளர்கள் பங்கேற்ற தக்ஷிண பாரத் மாநாடு அப்படிங்கிறது சென்னை ஐஐடி வளாகத்தில் நடைபெற்றது. அதுல மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பங்கேற்று பேசியிருப்பாரு. அப்பதான் இதை மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஏழாவது கேள்வி, ஹெச் ஒன் பி விசா கட்டணத்தை கீழ்கண்ட எந்த நாடு அதிகரித்துள்ளது? Answer America. H one B visa எங்கே கொடுக்குறாங்க? அமெரிக்கால கொடுக்குறாங்க. இப்போ அதோட கட்டணத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, எண்பத்தி எட்டு லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த ஹெச் ஒன் பி விசா எதுக்காக அப்படின்னா உலக அளவுல திறமையான நபர்களை வந்து அமெரிக்கால பணியமர்த்தி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து பணியமர்த்துவதற்காக தான் இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படிங்கிறது. உலகிலே திறமை வாய்ந்த நபர்களை அழைத்து இங்க வேலை வாய்ப்பு கொடுத்து கொடுக்கறதுக்காக இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படிங்கிறது கொடுக்குறாங்க அமெரிக்கா. இப்போ இந்த ஹெச் ஒன் பி விசா கட்டணத்தை அமெரிக்கா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயாக, அதாவது டாலர்ல ஒரு லட்சம் டாலராக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. கரண்ட்லி இப்போ இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது லட்சம் ரூபாயா இருந்துச்சு. இப்போ அது எண்பத்தி எட்டு லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதனால அதிகமா யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியா தான். ஸோ ஏன்னா ஹெச் ஒன் பி விசா வந்து எழுபத்தி ஒரு சதவீதம் இந்தியர்களுக்கு இந்தியர்கள் தான் பெறாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இந்தியா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல வந்து சீனா இருக்கு. உலகம் முழுக்க இருந்து திறமையான பணியாளர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு அதிக ஊதியத்தோட அமெரிக்கால வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அவங்களுக்கு இந்த ஹெச் ஒன் பி விசாவானது கொடுக்குறாங்க.
இப்போ இதை டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்கார் இல்லையா? டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட், அமெரிக்காவுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிற கொள்கையை அவர் வந்து அறிவிச்சிருப்பார். அதன் அடிப்படையில் இப்போ இந்த மாதிரி ஹெச் ஒன் பி விசாக்கான அந்த ப்ரைஸை வந்து இப்போ காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னன்னா ஏற்கனவே அங்கே இருக்காங்களே அவங்களுக்கு கிடையாது, புதுசாக விண்ணப்பிக்கிறாங்களே ஹெச் ஒன் பி விசாவுக்காக அவங்களுக்கு தான் இது பொருந்தும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தங்க அட்டை திட்டம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருப்பாங்க அமெரிக்கா. அதாவது இன்வெஸ்டர்ஸை வந்து அதிகமாக அழைக்கணும், முதலீடு செய்கிறாங்க, அமெரிக்காவில் முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த தங்க அட்டை திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ ஹெச் ஒன் பி விசாவுக்கும் தங்க அட்டை திட்டத்துக்கும் இடையில என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு இப்போ சொல்லி பார்க்கலாம். திறமையான ஊழியர்களை இங்கே தேர்வு செஞ்சு தற்காலிகமாக அமெரிக்காவில் பயிற்சி அளித்து வேலை கொடுக்குறாங்க ஹெச் ஒன் பி விசா மூலமாக. அடுத்து தங்க அட்டை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, வெளிநாட்டை சேர்ந்த நபர்கள் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தங்க அட்டையானது வழங்கப்படுகிறது. அடுத்து இது ஹெச் ஒன் பி விசா அப்படிங்கிறது த்ரீ இயர்ஸுக்கு செல்லும். த்ரீ இயர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வந்து ரினியூ பண்ணிக்கணும், புதுப்பிச்சுக்கணும். அடுத்து தனிநபராக இருக்காங்க அப்படின்னா இந்த தங்க அட்டையை பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி எட்டு கோடி செலுத்தணும். அல்லது ஒரு நபரை வந்து ஒரு நிறுவனமானது முன்மொழியுது பரிந்துரை செய்து அப்படின்னா பதினாறு கோடி வழங்க வேண்டியது கட்டாயம். அடுத்து ஹெச் ஒன் விசாவுக்கா ஹெச் ஒன் பி விசாவுக்கான கட்டணமானது ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது லட்சம் இருந்துச்சு. இப்போ அது புதிய கட்டணம் எண்பத்தி எட்டு லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க ஒரு வருஷத்துக்கு. அடுத்து நிதி வழங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விசா நடைமுறையில் பல்வேறு வகையில் சலுகைகள் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கிரீன் கார்டுக்கு ஈக்குவலாக அவங்களுக்கு சலுகைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு. எட்டாவது கேள்வி, சீனாவில் நடைபெற்ற பில்லி ஜீன் கிங் கோப்பை மகளிர் டென்னிஸ் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? Answer option B, Italy. So இப்போ ரீசெண்டாக சீனாவில் வந்து பில்லி ஜீன் கிங் கோப்பை டென்னிஸ் போட்டியானது நடைபெற்றது. அதில் மகளிர் அணி, இத்தாலி நாட்டின் மகளிர் அணி பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸில் அமெரிக்காவை வீழ்த்தி சிக்ஸ்த் டைம் ஆறாவது முறையாக சாம்பியனாக இருக்காங்க. அடுத்து சீனா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி கூட்டணி டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் ஆப்ஷன் பி, வெள்ளி பதக்கம். ஸோ ஃபைனல்ஸ் வரைக்கும் போய் அந்த ஃபைனல்ஸில் தோல்விட்டுறதுனால இந்திய பேட்மிண்டன் வீரர்களான சிராக் ஷெட்டி மற்றும் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி ஆகியோர் கூட்டணி வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜும் சிராக் ஷெட்டியும் வெள்ளி வின் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஷாங்காய் ஓப்பன் போட்டியிலையும் இவங்க ரெண்டு பேர் அடங்கிய கூட்டணி வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஃபார்முலா கார் பந்தயம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Azerbaijan Grand Prix Formula One car பந்தயமானது நடைபெற்றது. அதுல நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த Red Bull driver Max Verstappen சாம்பியனா இருக்காரு. செகண்ட் பிளேஸ் வந்து பிரிட்டன் நாட்டை சேர்ந்த மெர்சிடஸ் பந்தய வீரர் George Russell second place. Spain நாட்டை சேர்ந்த வில்லியம்ஸ் ரேசரான கார்லோஸ் சைன்ஸ் ஜூனியர் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ்.
அடுத்து சென்னை இருகாட்டு கோட்டை கோட்டை பகுதியில் உள்ள மைதானத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் அப்புறம் எம்எம்எஸ்சி எம்எம் எஃப்எம்எஸ்சிஐ தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதில் இஷான் மாதேஷும் தீபக் ரவிக்குமாரும் சிறப்பிடம் பெற்றிருக்காங்க. அடுத்த பத்தாவது கேள்வி, எந்த மாவட்டத்தின் திருமலாபுரத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஈட்டிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option C Tenkasi. Tenkasi மாவட்டத்தின் திருமலா திருமலாபுரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மூவாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட ஈட்டிகளானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ தென்காசி மாவட்டத்துல வாசுதேவ நல்லூர் பக்கத்துல திருமலாபுரம் இருக்கு. அங்கே வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியான ஈட்டிகளானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவுல கற்களாலான அரண்களுக்குள்ள, கற்களால நல்லா சுத்தி ஒரு அரண் அமைக்கப்பட்ட அரணுக்குள்ள பாத்தீங்கன்னா ஈமத்தாளிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஈமத்தாளிகள் அப்படின்னா முன்றைய முந்தைய காலத்துல தமிழகத்துல பாத்தீங்கன்னா இறந்தவர்களை வந்து புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு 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 உபகரணம் தான் இந்த ஈமத்தாளிகள் அப்படிங்கிறது. அந்த ஈமத்தாளிகள் இப்போ என்னது, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவுல கற்களாலான அரண்களுக்குள்ள ஈமத்தாளிகள் இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு இந்த திருமலாபுரத்துலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பதிமூணு புள்ளி அஞ்சு மீட்டர் நீளம், பத்து புள்ளி அஞ்சு மீட்டர் அகலம் கொண்ட முப்பத்தஞ்சு கற்பலகைகளாலான ஒரு அரணுக்குள்ள ஈமத்தாளிகள் இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு அங்கே. அது மட்டும் இல்லாம ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் நீளம் கொண்ட ஈட்டியும் அங்கே கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் கிடைச்சதுல இதுதான் மிகவும் நீளமான ஈட்டி அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கே மூணு தங்க வளையல்கள் பேங்கிள்ஸையும் அங்கே கண்டெடுத்திருக்காங்க. ஈமத்தாளிகள், அப்புறம் ஈட்டிகள், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஈட்டி, அப்புறம் மூணு தங்க வளையல்கள் எங்கெல்லாம் கண்டெடுத்திருக்காங்க? திருமலாபுரத்துல. பதினோராவது கேள்வி, எந்த படையின் பயிற்சி திட்டத்தில் ட்ரோன் போர் முறை பயிற்சிகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது? Answer B S F. பிஎஸ்எஃப்னா என்னது? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். பார்டர் அதாவது எல்லை பாதுகாப்பு படி படை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரோன் போர் முறை பயிற்சிகளுக்கு வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. அவங்களுக்கு போர் பயிற்சியெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க இல்லையா, அதில் ட்ரோன் போர் முறை பயிற்சியானது இப்போ கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏன்னா இப்போ எதிர்காலத்தில் ட்ரோன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. நம்ம ஒரு விஷயத்தை வேவு பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஒரு தாக்குதல் நடத்துறதா இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் ட்ரோன் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால எல்லை பாதுகாப்பு படையில பார்த்தீங்கன்னா ட்ரோன் போர் முறை பயிற்சிகள்ங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ரீசெண்டாக வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொண்டிருப்பாங்க. பாகிஸ்தான் பயங்கரவாத பயங்கரவாதிகள் வந்து ஜம்மு காஷ்மீர்ல பெஹல்காம்ல அட்டாக் பண்ணியிருப்பாங்க ஒரு சுற்றுலா பயணிகள் பயணிக்கக்கூடிய இடத்துல. அதில் டுவெண்ட்டி சிக்ஸ் சுற்றுலா பயணிகள் உயிரிழந்துட்டாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில தான் ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இந்திய ஆர்மி, இந்திய ராணுவம். ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, எல்லை பாதுகாப்பு படையில ட்ரோன் போர் முறை பயிற்சிகள் அப்படிங்கிறது கட்டாயம் சொல்லிட்டு எல்லை பாதுகாப்பு படை அறிவிச்சிருக்கு. ஸோ ட்ரோன் தொழில்நுட்ப ஆய்வகமும் இப்போ தொடங்கியிருக்காங்க. எங்கே அப்படின்னா குவாலியர்ல, மத்திய பிரதேச மாநிலத்தின் தேகான்பூர் குவாலியர்ல பார்த்தீங்கன்னா ட்ரோன் போர் பயிற்சி தொழில்நுட்ப ஆய்வகமானது தொடங்கப்பட்டிருக்கு. அங்கே உள்ள ஒரு கல்லூரியில, ருஸ்தம்ஜி தொழில்நுட்ப கல்லூரியில தான் இதை தொடங்கியிருக்காங்க இந்த ஆய்வகத்தை. அது மட்டும் இல்லாம இந்த ருஸ்தம்ஜி தொழில்நுட்ப கல்லூரி தான் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் துணை இராணுவ படையினால நடத்தக்கூடிய ஒரே கல்லூரி. அடுத்து இந்த பிஎஸ்எஃப் ஓட ஒர்க் என்ன, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், எல்லையை பாதுகாக்கக்கூடிய ஒரு படை அப்படின்னு சொல்றோம். ஸோ பாகிஸ்தான் வங்கதேசத்துடனான இந்தியாவுடைய ஆறாயிரம் கிலோமீட்டர் எல்லை பகுதியை வந்து பிஎஸ்எஃப் பாதுகாக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அடுத்து short news. So fifty years முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய இறக்குமதி ஏற்றுமதியில் நாற்பது சதவீதம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கப்பல்களால் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் அறுபது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. இது இப்போ அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் வருஷந்தோறும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கப்பல் நிறுவனங்களுக்கு ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்து செலுத்துவதாகவும் பிரதமர் மோடி சமீபத்தில் ஸ்பீச்சில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தூத்துக்குடியில மூவாயிரம் கோடி முதலீட்டுல ரெண்டு உலகத்தரம் வாய்ந்த கப்பல் கட்டும் தளங்களானது இப்போ நிறுவப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக இப்போ முறையாக அங்கீகரிச்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே டைம்ல பாலஸ்தீனத்துல ஹமாஸ்க்கு எந்த பங்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டையும் இந்த நாடுகள் வந்து தீர்மானிச்சிருக்காங்க, தெளிவுபடுத்தியிருக்காங்க. அடுத்து பொதுமக்களுடைய புகார்களை விரைவாக நிவர்த்தி செய்வதற்காக சென்னை பெருநீ பெருநகர நீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாரியத்தினால சென்னை குடிநீர் அப்படிங்கிற செயலியானது உருவாக்கப்பட்டிருக்கு. சென்னை மக்கள் வந்து குடிநீர் கிடைக்கிறதுல ஏதாவது சிரமம் இருக்கு, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அது தொடர்பாக புகார் அளிக்கிறதுக்கு சென்னை குடிநீர் செயலி அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ தொடங்கி வச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு குறைந்த வட்டியில கடன் கொடுக்கறதுல சவுதி அரேபியா ஃபர்ஸ்ட்ல இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே வந்து ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையொப்பமானதுன்னு நம்ம பார்த்திருப்போம். அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஜிஎஸ் பேட்ச் வந்து டிஎன்பிஎஸ்சிக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் கவர் ஆகும். இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்ச் பற்றி ஆல்ரெடி டீட்டெயில்டு வீடியோ வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி இல்லைன்னா கால் பண்ணி கேட்கலாம். இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உள்ள நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்ச் லிங்க் அனுப்புவோம். அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கணும். ஷெடியூல் கொடுத்துருவோம், ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். அதை தவிர்த்து upcoming test batch Tamil batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. குரூப் ஒன் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நம்ம இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C Mohanlal. நாட்டிலேயே முதல் முறையாக புல்லட் ரயில் திட்டமானது மும்பை டு அகமதாபாத் இடையே எத்தனை கிலோமீட்டர் தொலைவுக்கு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஐநூத்தி எட்டு கிலோமீட்டர். பூம்புகாரில் கடலுக்கடியில் எந்த பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் தொல்லியல் பணியானது மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம். சரக்கு சேவை வரி விகித குறைப்பின் கீழ் எத்தனை பொருட்கள் மீதான வரியானது குறைக்கப்பட்டுள்ளது? சுமார் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து பொருட்கள். ஊதியம், ஓய்வூதியம் ஆகியவற்றிற்காக மாநில அரசு மேற்கொண்ட செலவானது எத்தனை மடங்கு உயர்ந்துள்ளது? ஆன்சர் ரெண்டு புள்ளி ஐந்து மடங்கு. எந்த ஆண்டு இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள். ஹெச் ஒன் பி விசா கட்டணத்தை கீழ்கண்ட எந்த நாடு அதிகரித்துள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. சீனாவில் நடைபெற்ற பில்லி ஜீன் கிங் கோப்பை மகளிர் டென்னிஸ் போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? Answer option B Italy. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி கூட்டணி டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் ஆப்ஷன் பி வெள்ளி பதக்கம். எந்த மாவட்டத்தின் திருமலாபுரத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஈட்டிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? Answer option C Tenkasi. எந்த படையின் பயிற்சி திட்டத்தில் ட்ரோன் போர் முறை பயிற்சிகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளன? Answer B S F. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.